என்ன அந்த அம்பலம் பட்டத்தை திருடுறதுக்காக ஒரு கூட்டம் அயோக்கிய பைய திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செருப்பால அடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு போலி வரலாறு, ஒரு போலி வரலாறு சிவகங்கை மாவட்டத்துல உருவாக்கி வச்சுட்டான். அதை சொன்னா அதுக்கு வேற வழக்கு. ஏண்டா ஆதாரம் இருந்தா ஆதாரத்தை கொடுங்கடான்னு கேட்டேன். ஆதாரம் இருக்குன்னா நாயே அப்படின்னு தூக்கி போட்டான்னா அடுத்த மேடையிலேயே ஐயா சாமி சொன்னது தப்புதான், ஆதாரம் இருக்குன்னு ஒத்துக்கலாம். உடனே ஊர் ஊரா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஊர் ஊரா புகார் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? நான் கேட்டது ஆதாரம். வாளுக்கு வேலிங்கிறவருக்கு என்ன ஆதாரம் இருக்கு குடுனா எழுதி வச்சதெல்லாம் கொண்டு வந்து போடுறான். காப்பர் பிளேட் குடு, கல்வெட்டு குடு அப்படின்னு கேட்டோம். ரெண்டுமே இல்ல. அந்த சிலைக்கு கீழே எழுதி வச்சிருக்கும் பாருங்க, அதை எடுத்து வந்து காட்டுறான்.